சற்றுமுன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு பதவியிலிருந்து நீக்கம். இதை பற்றி பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்க மக்களே. அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் எந்த விதமான மாற்றங்களும் திருப்பங்களும் மாறலாம் என்று எதிர்பார்க்கும் நிலையில் தமிழகத்தில் ஆளும் திமுக அரசுக்கும் ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் இடையே தொடர்ச்சியாக மோதல் போக்கு நீடித்து வருகிறது. இதனையடுத்து திமுக அரசையும் கடுமையாக விமர்சனம் செய்யும் ஆளுநர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்குமாறு ஒரு கடிதம் ஒன்று எழுதி கொண்டிருந்தார். இந்த ஒரு சூழ்நிலையில் இதற்கு எதிராக வழக்கு தொடர்ந்து ஆளுநருக்கு எதிராக அரசு தீர்ப்பை பெறப்பட்டு இருக்கும் ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதே சமயம் ஆளுநருக்கும் அரசுக்கும் இடையே தொடர் மோதல் நீடித்து வருகிறது. இந்த நிலையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய ஆளுநர் ஆர் என் ரவி மாநிலம் முழுவதும் பயனாளருக்கு ஒரு போது தமிழ்நாடு போராடும் என்று சுவர்களில் எழுதியுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. யாருடன் போராடும்? தமிழ்நாட்டை எதிர்த்து யாரும் போராடவில்லை, இங்கு எந்த சண்டையும் இல்லை என்று குறிப்பிடுகிறார். இந்த நிலையில் முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியிட்ட எக்ஸ் பதிலில் தமிழ்நாடு யாருடன் போராடும் என ஆளுநர் ஆர் என் ரவி கேட்டுள்ளார். இந்தி மொழியை ஏற்றுக்கொண்டால் தான் கல்வி நிதியை கொடுப்பேன் என இருக்கும் ஆணவ திமிரு எதிராக போராடும் ஒரு அறிவிப்பாக உள்ளது. இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது உச்சி மண்டை வரை ஒரு விஷயமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது அடுத்த கட்ட சூழலாக தள்ளப்பட்டு தான் இருக்கிறது. ஏனென்று நாம் பார்க்கும் பொழுது நாட்டையே நாசப்படுத்தினாலும் தமிழ்நாடு மட்டும் பதினோரு புள்ளி பத்தொன்பது சதவீதம் வளர்ச்சி பெற்ற பிறகு மாநிலங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாகத்தான் இருக்கிறது என்று நாள்தோறும் அவதூறுகளை பரப்பி கலவரம் நடப்பதாக என இயங்கி கிடக்கிறது இந்த ஒரு விஷயம். இதனையடுத்து வரக்கூடிய காலங்கள் எப்படி வேணாலும் எந்த திருப்பங்களானாலும் மாறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனையடுத்து தமிழ்நாடு மக்களுக்கிடையே குழப்பத்தை உண்டாக்க மட்டுமே பயனற்றதாகவும் ஆளுநருக்கு எதிராகவும் போராடும் என்று மேலும் இறுதி தமிழ்நாட்டு வெல்லும் ஒட்டுமொத்த இந்தியாவையும் காக்கும் என்ற ஒரு நோக்கம்தான் இருக்கிறது. இதனை அடுத்து நாம் பார்க்கும் பொழுது அடுத்த கட்ட சூழலாக எந்த விஷயமானாலும் மாறலாம் என்று எதிர்பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஏனென்று ஆர் என் ரவிக்கு பதவியிலிருந்து நீக்கம் இருக்குமா, இல்லை அது மாறலாமா என்று பொறுத்திருந்தால் நாம் பார்க்க வேண்டும். அடுத்து வரக்கூடிய காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.